தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வு கயிறிழுத்தல் நிகழ்வு. இப்பொழுது மஞ்சள் நிற அணியினர் சிகிரியா அணியினர் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பது பழைய மாணவர் ஓட்ட நிகழ்வு. பழைய மாணவர்களுக்கான நானூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வு. ஆம், மிகவும் விறுவிறுப்பான வகையிலே பழைய மாணவர் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பழைய மாணவர்களுக்கான நானூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பழைய மாணவர்களும் சளைத்தவர்கள் அல்ல. மிகவும் சிறப்பான வகையிலே தற்பொழுது ஓடிக்கொண்டிருப்பதனை காண முடிகின்றது. தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற நிகழ்வு பழைய மாணவர் நிகழ்வு பெண்களுக்கானது.
சார் பாருங்க, அவர் நமது பிரதேசத்துக்கு சேவையாற்றுவதற்காக பூநகரி பிரதேசம் வந்திருக்கின்றார். ஆம், ஒரு உயர்ந்த மனிதர் வந்திருக்கிறார். என்ன சொல்ல போறான்னு பார்ப்போம். இது சாதாரணமா நமக்கு நோமலாக நடக்கிறவங்களுக்கு ஒரு தடியில வந்திருக்கார். என்ன சொல்ல போறான்னு பார்ப்போம்.
எங்கள் ஆதிகால மனுஷன் நாற்பத்தி ஆறு அடி மனுஷன் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தற்போது நான் ஒரு பன்னெண்டு அடி மனுஷனாக காட்சி பதிக்க வந்திருக்கின்றேன். புனரியில் முத முதலாக இதை செய்து காட்டணுமென்றக்காண்டி செய்து காட்டியிருக்கின்றேன்.
ஆம், இவர் பள்ளிக்குடா பிரதேசத்தில் ஒரு அட்டைப்பண்ண உரிமையாளர். அட்டையினை பதப்படும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற ஒரு நபர். இவர் எங்களுக்கு தற்போது நமது பூநகரி பிரதேசத்திலே உயர்ந்த மனிதராக காட்சியளித்து நடந்து செல்கின்றார். ஆம், அண்ணன் நேருக்கு சுத்தி நடந்து வாங்க. ஆ, கட்டிட்டு வாங்க. ஓகே, என்ன சொல்ல போறீங்க? என்ன வந்திருக்கிறீங்க? போதைப் பொருட்களை தடுப்போம். பார்ப்போம், எவ்வாறு தடுக்க போறீங்கன்னு பார்ப்போம்.
போதைப்பொருள் பாவனை தடுப்போம் என்ற அதனை தடுப்பதற்காக நான் ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு நடைபயணமாக சென்று கொண்டிருக்கின்றேன். அவருக்கு ஒரு மனுவை கொடு கொடுப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன். பாடசாலை மாணவர்களிடையே இந்த போதைப் பொருளானது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, சவாலாக காணப்படுகின்றது. இந்த மனுவை கொடுத்து ஜனாதிபதியிடம் போதைப் பொருளை தடுப்போம் என்றதுக்காக என்று சொல்றதுக்காக போய் கொண்டிருக்கின்றேன்.
எல்லாருக்கும் காரணம் தெரியுது. ஆஹ் அதை ப- ஒருத்தர் பார்க்கணும் இல்லை. பாடசாலை பெரிய ஒரு பிரச்சனையா தான் இருக்குது.
பாடசாலை மக்களுக்கு சேவை செய்ய போறீங்களா? ஒரு நிகழ்வை புறப்படத்தை வைத்துத்தான் ஆரம்பித்தோம். பாப்போம், இந்த புறப்படத்துல நாலு பொருள் இருக்கு. செம்பு இருக்குது, தண்ணி இருக்குது, மாவிலை இருக்குது, தேங்காய் இருக்குது. எப்படி இந்த ஓகே ரைட் தம்பி பா.
ஆம், உயர்ந்த மனிதருக்கான பரிசு தற்பொழுது அதிபரால் வழங்கி வைக்கப்படுகின்றது.
விருந்தினர் நவரத்னம் ராசகுலம் அவர்கள் தந்தையின் ஞாபகார்த்தமாக நாற்பது பீங்கான்களை கையளிக்கின்றார். அவர்
அதிபர்களே, புனரி போன்ற பாடசாலையில் உணர்த்த விரும்பவில்லை. சுருக்கமாக முதலாவதாக பெற்றோர்கள் சரீர உதவியாயினும் சரி, தங்களுடைய பொருளாதார உதவியாயினும் சரி, பாடசாலையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கெடுத்து எங்களுடைய பாடசாலையினுடைய நிகழ்வுகள் சிறப்புறுவதற்கு அவர்கள் செய்கின்ற பங்களிப்பும் அவர்கள் செய்கின்ற உதவிகளும் நன்றிக்குரியதும் பாராட்டுவதற்குரியதும். அந்த வகையில் இப்பெல்லாம் எங்களுடைய பெற்றோர்கள் அந்த உதவியை நல்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நான் இவ்விடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து பழைய மாணவர்கள், வெளிநாட்டு வசிக்கின்ற அன்பர்கள், குடியாளர்கள் என்று பல்வேறு வடிவங்களிலும் எங்களுடைய இந்த நிகழ்வுக்கு உதவி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவர்களையெல்லாம் இவ்விடத்தில் நாங்கள் எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக நன்றியோடு பார்த்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்கு நாளைக்கும் நான் நினைக்கிறேன் சார், நாளைக்கும் ஒரு நிகழ்வு இருக்கிறது ஜெயபுரத்தில். அவர் இந்த வருடம் ஏழாம் மாதம் நான்காம் தேதி தன்னுடைய அரச பணியிலிருந்து அறுபது வயதை பூர்த்தி செய்து ஓய்வு பெற இருக்கிறார். எங்களுடைய முதன்மை விருந்தினர் திரு நாவனா கணேஸ்வரநாதன் ஐயா அவர்கள். அவர்கள் தொடர்ச்சியாக இந்த விழா நிகழ்வுகள் எல்லாவற்றிலும் ஒரு விருந்தினராக பங்கேற்று தனது காலத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிற அந்த வகையில் ஏலப்பழக்கள் நிறைந்திருந்தும் அந்த உரிய நேரத்துக்கு வருகிறது இந்த நிகழ்வு சிறப்பிப்பதற்கு காரணமாக அமைந்த அவரை நான் இவ்விடத்தில் முதற்கண் வாழ்த்துவதோடு நன்றி தெரிவிப்பதோடு அவருடைய ஓய்வு காலம் சிறக்க என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இவ்விடத்தில் எங்களுடைய பாடசாலை சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாராட்டுக் கொள்வர்கள் அவர்கள் பழைய மாணவர், அவர்களை நாங்கள் நன்றியோடு பாராட்டி இந்த நிகழ்வு இன்னும் சில நிமிடங்களில் நிறைவேறும் வகையில் நீங்கள் அமைதியாக இருந்து இந்த நிகழ்வை கண்காணிக்க வேண்டும் என்று கேட்டு பார்வையிட்டு உங்களுடைய பெட்டி தேடியங்களை பெற்று மகிழ்வோடு வீடு செல்ல வேண்டும் என்று உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த நேரத்திலே பாடசாலையுடைய அதிபர் அவர்களுக்கு நன்றிகள். அவர் தனது தலைமை உரையிலே பல்வேறு விடயங்களை இங்கே ஞாபகப்படுத்தி இருக்கின்றார். அவருடைய எண்ணங்கள் எதிர்காலத்திலே வண்ணங்களாக அமைய வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் பிரார்த்தித்து இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினர் அவர்களை அன்போடும் பணிவோடும் அழைத்திருக்கின்றோம்.
ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டு நிகழ்விலே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற வித்தியாலயத்தின் அதிபர் அவர்களே, பெற்றோர்களே, நலம் விரும்பிகளே, பழைய மாணவர்களே, வித்தியாலயத்தின் ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி மிக விரைவாக நடாத்தி முடிக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்திற்குள்ளே சகல பாடசாலைகளும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் இல்லை அவர்களும் வெற்றி பெற்ற மாணவர்கள் போன்று இங்கே தங்களது பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருப்பது மிக பாராட்டத்துக்குரிய பண்பாக இருப்பது. நான் சற்று கடினமாக சொல்கிறேன் தெரியவில்லை. உங்களின் பண உதவி, பொருள் உதவி என்பது இங்கே நிறைய கிடைக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் உங்களோட சதுர உதவி என்பது கிடைப்பது அரிதாக இருக்கும் போல நான் எனது கணிப்பிலே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனெனில் இங்கே பெற்றோர்கள் நிறைவாக வந்திருந்தீர்கள். உங்கள் கிராமத்து கல்யாண வீடோ சாமத்தி வீடு மாதிரி நிறைய பெற்றோர்கள் இங்கே காட்சி தந்தீர்கள், எல்லாத்தையும் ரசித்தீர்கள். ஆனால் இறுதியாக உங்கள் மாணவர்கள் பங்கு பெற்றுகின்ற நிகழ்வுக்கு உங்கள் அதிபர் பலமுறை வேண்டியும் நீங்கள் அதுக்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு ஏனோ மறுத்து கொண்டிருக்கிறீர்கள் மாதிரி தெரிகிறது. இந்த இடைவெளியை நீங்கள் உங்கள் கைகளுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் எட்ட விலகி சென்றீர்களா இருந்தால் அந்த உறவிலே விரிசல் ஏற்படுமா இருந்தால் நிச்சயமாக அந்த விரிசல் உங்கள் பிள்ளைகளினுடைய ஒழுக்க நிலைமையிலும் கல்வி நிலையிலும் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அன்பார்ந்த பெற்றோர்களே, நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்கிறீர்கள். உங்களை எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று நான் அறிகின்றேன். மரத நோட்ட போட்டியிலே பங்கு பெற்றிய பிள்ளைகளுக்கு மரத நோட்ட போட்டி முடிந்த உடனேயே பெருமளவான பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முறையில் அதுக்கு முதலில் இந்த மைதானம் திருத்துவதற்கான பல்வேறு சிரமம் போன்ற பல்வேறு உதவிகளை நீங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கான அந்த அன்புறவு, பெற்றோருக்கும் பாடசாலை சம்பந்தத்துக்கும் இடையிலான அந்த அன்புறவு இன்னும் இறுக்கமாக வேண்டும் என நான் கருதுகிறேன். அன்பா.
அந்த வகையிலே அவர் ஓய்வு பெற்றாலும் சேரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் வாழ்த்திக் கூறுகின்றோம். அதிபர் அவர்களால் மாலை அணிவிக்கப்பட்டு இப்பொழுது ஓய்வு நிலை உதவி கல்வி பணிப்பாளரால் பொன்னாடை போர்த்தி கோட்ட கல்வி பணிப்பாளர் அவர்கள் கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
தொடர்ந்து பதினான்கு வயது பிரிவிலே சாம்பியனாக, அதாவது வெற்றி வீரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆண்கள் சார்பில் சூனா சாதுரியம் அஜந்தா இல்லம், சானா டிலக்சன் சிகிரியா இல்லம் இருவர் இணை சாம்பியன்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அஜந்தா மற்றும் சிகிரியா இல்லங்களை சேர்ந்த இருவர் இணை சாம்பியன்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். ஆம், தொடர்ந்து பதினாலு வயது பிரிவு பெண்கள் சூரா தீபிகா சிகிரியா இல்லம். பதினான்கு வயது பெண்கள் சூரா தீபிகா சிகிரியா இல்லம். தொடர்ந்து பதினாறு வயது பிரிவு ஆண்களுக்கான செம்பியனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் தீனா தெரிவன் எல்லா வீரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் சீனா விண்ணவன் அஜந்தா இல்லம். சீனா விண்ணவன் அஜந்தா இல்லம். தொடர்ந்து பெருவிளையாட்டுக்கள் வரிசையிலே பெரு தொடர்ந்து வலைப்பந்தாட்டம் பெண்களுக்கானது. முதலாமிடம் எல்லோரா இல்லம். வாலிபால் ஆண்களுக்கானது. முதலாம் இடம் எல்லோரா இல்லம், சிகிரியா இல்லம். எல்லை கலப்பு நிகழ்ச்சி முதலாம் இடம் அஜந்தா இல்லம். முதலாம் இடம் சிகிரியா இல்லம். கயிறுத்தல் ஆண்களுக்கானது சிகிரியா இல்லம். கயிறுத்தல் பெண்களுக்கானது சிகிரியா இல்லம். அஞ்சல் ஓட்டம் ஆண்களுக்கானது. முதலாம் இடம் சிகிரியா இல்லம். அஞ்சல் ஓட்டம் முதலாம் இடம் சிகிரியா இல்லம்.
தொடர்ந்து அணிநடை ஆண்களுக்கானது. முதலாம் இடம் அஜந்தா இல்லம் இல்லம், இரண்டாம் இடம் எல்லோரா இல்லம், மூன்றாம் இடம். நிகழ்வு அணிநடை ஆண்களுக்கானது. அணிநடை ஆண்களுக்கானது. முதலாம் இடம் அஜந்தா இல்லை பெண்களுக்கானது. முதலாம் இடம் எல்லோரா இல்லம், இரண்டாம் இடம் சிகிரியா இல்லம். முதலாம் இடம் எல்லோரா இல்லம், இரண்டாம் இடம் சிகிரியா இல்லம், மூன்றாம் இடம் அஜந்தா இல்லம். மூன்றாம் இடம் அஜந்தா இல்லம். முதலாம் இடம் எல்லோரா இல்லம். இல்ல அலங்காரம். முதலாம் இடம் எல்லோரா இல்லம், இரண்டாம் இடம் அஜந்தா இல்லம், இரண்டா இல்லம், மூன்றாம் இடம் சிகிரியா இல்லம், மூன்றாம் இடம் சிகிரியா இல்லம். தொடர்ந்து வினோதோடை முதலாம் இடம் தொலைபேசி பாவனை. இடையிலே முதலாவதை தட்டிச் செல்கின்றார் தொலைபேசி பாவனையாளர். இரண்டாம் இடம் போதைப் பொருள். இரண்டாம் இடம் போதைப் பொருள். மூன்றாம் இடம் சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர். மூன்றாம் இடம் பழைய மாணவர் நிகழ்வு. முதலாம் இடம் ஜோகன்னா பிரகாஷ், இரண்டாம் இடம் தேனா ஜெனிஸ்டர், மூன்றாம் இடம் மகளரசன். முதலாம் இடம் பிரகாஷ், இரண்டாம் இடம் ஜெனிஸ்டர், மூன்றாம் இடம் மகளரசன். தொடர்ந்து பழைய மாணவர் பெண்களுக்கானது. முதலாம் இடம் கிருசிகா, முதலாம் இடம் கிருசிகா, இரண்டாம் இடம் பியூலா. முதலாம் இடம் கிருசிகா, இரண்டாம் இடம் பியூலா.
கிருஷிகா, இரண்டாம் இடம் சானா பியூலா. தொடர்ந்து பெற்றோர் நிகழ்வு ஆண்களுக்கானது. முதலாம் இடம் சானா சபேசன். முதலாம் இடம் சானா சபேசன். பெற்றோர் நிகழ்வு ஆண்களுக்கானது. முதலாம் இடம் சபேசன். இரண்டாம் இடம் தானா விஜித். இரண்டாம் இடம் தானா விஜித். இரண்டாம் இடம் விஜித். முதலாம் இடம் சானா சபேசன், இரண்டாம் இடம் தானா விஜித், மூன்றாம் இடம் தானா சால்ஸ். இரண்டாம் இடம் விஜித், மூன்றாம் இடம் சால்ஸ். இரண்டாம் இடம் தானா விஜித், மூன்றாம் இடம் தானா சால்ஸ். இரண்டு தற்பொழுது தமிழரசர் வீதியோட்ட நிகழ்வு முதலாம் இடம் தமிழரசர். வீதியோட்ட நிகழ்வு முதலாம் இடம் தமிழரசர். பெண்களிலே முதலாம் இடம் லட்சணா. வீதியோட்ட நிகழ்வு தமிழரசர், பெண்கள் லட்சணா.
கொடி கொடியோடு போ பரவாயில்ல.
இப்பாத்துக்களை வீதியோட்ட நிகழ்விலே முதலிடம் பெற்ற ஆண் ஒருவருக்கும் பெண் ஒருவருக்குமாக பெற்றுத் தந்தார். அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து பெற்றோர் நிகழ்வு பெண்களுக்கானது. முதலாம் இடம் கானா மேரி டயானா. பெற்றோர் நிகழ்வு பெண்களுக்கானது மேரி டயானா. முதலாம் இடம் கானா மேரி டயானா, இரண்டாம் இடம் சானா ரஜினீலா, மூன்றாம் இடம் கானா ரேணுகா. இறுதி புள்ளிகளையும் அவற்றுக்கான கிண்ணங்களை வழங்கி வைத்தலும். அந்த வகையிலே எழுநூற்றி நான்கு புள்ளிகளை பெற்று எழுநூற்றி நான்கு புள்ளிகளை பெற்று அஜந்தா இல்லம் மூன்றாம் இடத்தை பெறுகின்றது.
இரண்டு புள்ளிகளை பெற்று சிகிரியா இல்லம் இரண்டாம் இடம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்று சிகிரியா இல்லம் இரண்டாம் இடம். எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு புள்ளிகளை பெற்று சிகிரியா இல்லம் இரண்டாம் இடம். எண்ணூற்றி நான்கு புள்ளிகளை பெற்று எல்லோரா இல்லம் முதலாம் இடத்தினை தட்டிச் செல்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாம் இடத்தினை பெருமையோடு தட்டிச் செல்கின்றது எல்லோரா இல்லம். பூதகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயம் பெருமையோடு வழங்குகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருடாந்த இல்ல மெய் வல்லுநர் திறனாய்வு போட்டி முதலாம் இடத்தினை தட்டிச் செல்கின்றது எல்லோரா இல்ல எண்ணூற்றி நான்கு புள்ளிகளை பெற்று. மாணவர்கள் யாரும் செல்ல வேண்டாம்.
டீச்சராக்கள் கொஞ்சம் அங்க
தொடர்ந்து நன்றியுரை இடம்பெறும். தொடர்ந்து நன்றியுரை இடம்பெறும். நன்றியுரையை வழங்குமாறு விளையாட்டுத்துறையின் செயலாளர் சிவசுரூபன் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். நன்றியுரை வழங்கி வைப்பதற்காக தற்பொழுது இடம்பெற இருப்பது நன்றியுரை. நன்றியுரை வழங்குவதற்காக நாம் அன்போடு அழைப்பது எமது பாடசாலையுடைய ஆசிரியர் சிவசுரூபன் அவர்களை.
வீடியோ.
அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பாடசாலையின் சமூகத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் சிறப்பு விருந்தினராக வந்த திரு இன நிரூபன் முகாமையாளர் இலங்கை வங்கி பூநகரி அவர்களுக்கும் பாடசாலையின் சமூகம் சார்பிலே நன்றி கூறுகின்றோம். இதனைத் தொடர்ந்து கௌரவ விருந்தினர்களாக வருகை தந்த திரு நவரத்தினம் இராசகுலம் அம்மன் சர்வதேச கடலட்டை பதனிடும் நிலையம் பள்ளிக்குடா பூநகரி அவர்களுக்கும் மற்றும் சிறு திரு சானா அரவிந்தன் பழைய மாணவன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இந்த விளையாட்டுப் போட்டியானது சிறப்புற நடை நடைபெறுவதற்கு நிதி பங்களிப்பினை வழங்கிய சோதிலிங்கம் அண்ணா குடத்தனை மருதங்கேணி அவர்களுக்கும் மற்றும் வானா சிவகுமார் அண்ணா அவர்களுக்கும் ஆஸ்திரேலியா அவர்களுக்கும் நாங்கள் இந்த பாடசாலையின் சமூகத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொள்கின்றோம். இந்த பாடசாலையிலே ஆரம்பத்திலே நடைபெற்ற வீதியோட்ட நிகழ்வுக்கு முழு பங்களிப்பினையும் வழங்கிய பாலேந்திரன் அண்ணா கனடா அவர்களுக்கு இந்த பாடசாலையின் சமூகத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மைதானத்தினுடைய அலங்கரிப்புக்கு எங்களுக்கு கம்பங்களை தந்துதவிய அன்பளிப்பாக தீசன் காட்வையார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து வீதியோட்ட நிகழ்விலே முதலாம் இடங்களை பெற்ற இரு வீரர்களுக்கு சப்பாத்தினை தந்துதவிய இஸ்ரீமன் அண்ணா அவர்களுக்கும் பாடசாலையின் சமூகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விளையாட்டுப் போட்டி தினத்திலே எமக்கு நாற்பது பத்து சில்வர் கோப்பைகளை தந்துதவிய நவரத்தினம் ராசகுலம் அண்ணா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.